ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். மீண்டும் பயன்படுத்தக்கூடிய செயற்கைக்கோள் ஏவு வாகனம் புஷ்பக்கை தரையிறக்கி இஸ்ரோ சாதனை படைத்துள்ளது. தமிழக அமைச்சராக திரு பொன்முடி இன்று பிற்பகல் மீண்டும் பதவியேற்கிறார். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட பத்தொன்பது மீனவர்களை அந்நாட்டு நீதிமன்றம் விடுவித்துள்ளது. உலக தண்ணீர் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. சென்னையில் இன்று தொடங்கும் I P L cricket போட்டியின் முதல் ஆட்டத்தில் சென்னை அணி பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். மீண்டும் பயன்படுத்தக்கூடிய செயற்கைக்கோள் ஏவு வாகனம் புஷ்பக்கை வெற்றிகரமாக தரையிறக்கி இஸ்ரோ சாதனை படைத்துள்ளது. கர்நாடக மாநிலம் சித்ரதுர்காவில் புஷ்பக் ஏவு வாகனத்தை தரையிறக்கும் சோதனை வெற்றிகரமாக நடத்தப்பட்டதாக சமூக வலைதளத்தில் இஸ்ரோ பதிவிட்டுள்ளது. இப்பணியை வெற்றிகரமாக முடித்த விஞ்ஞானிகளுக்கு இஸ்ரோ தலைவர் திரு சோம்நாத் தமது பாராட்டுக்களை தெரிவித்துள்ளார். செயற்கைக்கோள் ஏவும் பணியை முடித்துவிட்டு புஷ்பக் வாகனம் இறக்கைகளை விரித்து பாதுகாப்பாக தரையிறங்கிய காட்சி தமக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். முற்றிலும் தானியங்கி முறையில் அதன் செயல்பாடுகள் அமைந்துள்ளது மிகவும் சிறப்பானது என்றும் திரு சோம்நாத் கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி இரண்டு நாள் பயணமாக பூட்டான் சென்றுள்ளார். பாரோ விமான நிலையத்தில் அந்நாட்டு பிரதமர் திரு ஷெரிங் டோப்கே தலைமையில் பாரம்பரிய முறையில் திரு நரேந்திர மோடிக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. இப்பயணத்தின்போது பூட்டான் மன்னர் திரு ஜிக்மே கேசார் உள்ளிட்ட தலைவர்களை அவர் சந்தித்து பேசுகிறார். பின்னர் பூட்டான் பிரதமருடனும் இருதரப்பு உறவுகள் குறித்து அவர் பேச்சுக்கள் நடத்தவுள்ளார். தமது பூட்டான் பயணம் குறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், இந்தியா பூட்டான் இடையேயான நல்லுறவுக்கு வலு சேர்க்கும் வகையில் இந்த பயணம் அமையும் என்று குறிப்பிட்டுள்ளார். அந்நாட்டில் நடைபெறும் பல்வேறு முக்கிய நிகழ்ச்சிகளிலும் தாம் கலந்து கொள்ள இருப்பதாகவும் பூட்டான் மன்னருடனான சந்திப்பை ஆவலுடன் எதிர்நோக்கியுள்ளதாகவும் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தில்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் கடந்த வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்ட பாரத் ராஷ்டிர சமிதி கட்சியின் திருமதி கே கவிதாவுக்கு எவ்வித நிவாரணமும் வழங்க இயலாது என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இந்த வழக்கிலிருந்து விடுவிக்குமாறு தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரித்த நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா, சுந்தரேஸ், பேலா திரிவேதி ஆகியோர் அடங்கிய சிறப்பு அமர்வு எந்தவொரு நிவாரணம் தொடர்பாகவும் விசாரணை நீதிமன்றத்தையே திருமதி கவிதா அணுக வேண்டுமென்று அறிவுறுத்தியது. இதனிடையே தில்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் அமலாக்கத்துறையால் தாம் கைது செய்யப்பட்டதை எதிர்த்து தில்லி முதலமைச்சர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் தாக்கல் செய்துள்ள மனுவும் இதே அமர்வு முன் இன்று விசாரணைக்கு வருகிறது. தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்ய இன்னும் ஐந்து நாட்களே உள்ள நிலையில் அரசியல் கட்சி வேட்பாளர்களும் சுயேட்சைகளும் வேட்புமனுக்களை தாக்கல் செய்வதில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். மனுக்களை தாக்கல் செய்ய வரும் இருபத்தி ஏழாம் தேதி கடைசி நாளாகும். அதற்கு மறுநாள் மனுக்கள் மீதான பரிசீலனை நடைபெறும். மனுக்களை விலக்கிக் கொள்ள முப்பதாம் தேதி கடைசி நாளாகும். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறும். மக்களவைத் தேர்தலுடன் தமிழகத்தின் விளவங்கோடு சட்டப்பேரவைத் தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவும் நடைபெறுகிறது.
மக்களவைத் தேர்தலில் நூறு சதவீத வாக்குப்பதிவை உறுதி செய்வதற்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நாமக்கல் மாவட்டத்தில் வனத்துறை மற்றும் காவல்துறை சார்பில் இன்று காலை விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. உலக தண்ணீர் தினம் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி நீர்வளத்தை காப்பது குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
உலகில் நீர்வளத்தை காப்பதும் அதனை பெருக்குவதும் குறித்த விழிப்புணர்வை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தும் வகையில் இந்த தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக நாமக்கல் மாவட்ட காவல்துறை மற்றும் வனத்துறை நாமக்கல் வனக்கோட்டம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அடுத்துள்ள நல்லிப்பாளையம் காவல் நிலையம் அருகே உலக தண்ணீர் தினம் மற்றும் தேர்தல் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. காவல் மற்றும் வனத்துறை அலுவலர்கள் பல்வேறு மரக்கன்றுகளை நட்டு வைத்தனர். இதில் புங்கன், பாதாம், வேம்பு, நாவல், இலுப்பை, மகாகனி உள்ளிட்ட மரக்கன்றுகள் நடப்பட்டன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு நூறு சதவீதம் வாக்களிப்பை வலியுறுத்தியும் உலக தண்ணீர் தினம் குறித்த விழிப்புணர்வும் இதில் ஏற்படுத்தப்பட்டது. மாவட்ட வனத்துறை அலுவலர்கள் வாக்களிப்பது நமது ஜனநாயக கடமை, நூறு சதவீதம் வாக்களிப்போம், தேர்தல் பருவம் தேசத்தின் பெருமிதம் என்பன உள்ளிட்ட விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். நாமக்கல் மாவட்டத்திலிருந்து எஸ் கண்ணன்.
ஈரோடு மாவட்டத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. இதுகுறித்து எமது செய்தியாளரிடம் பேசிய மாவட்ட ஆட்சியர் திரு ராஜகோபால் சுன்கரா, வாக்குப்பதிவுக்கு தேவையான வாக்குப்பதிவு எந்திரங்கள் மற்றும் யாருக்கு வாக்களித்தோம் என்பதை தெரிந்து கொள்வதற்கான ஒப்புகைச் சீட்டு எந்திரங்களும் போதிய அளவில் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்தார்.
இவிஎம் ஃபர்ஸ்ட் ரேண்டமைசேஷன் அரசியல் கட்சி முன்னிலையில் நடந்தது. அந்த இவிஎம் ஃபர்ஸ்ட் ரேண்டமைசேஷனில் நம்ம மாவட்டத்தில் உள்ள ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ரெண்டு போலிங் ஸ்டேஷன்ஸுக்கு ரெண்டாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி மூணு பேலட் யூனிட், ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி மூணு கண்ட்ரோல் யூனிட், ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சு விவிபேட் அலாட் ஆகிருக்கு. இதில் பேலட் யூனிட், கண்ட்ரோல் யூனிட் பொறுத்தவரை இருபது பர்சன்ட் ரிசர்வும், விவிபேட் பொறுத்தவரை முப்பது பர்சன்ட் ரிசர்வும் அலாட் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லை, நம்ம மாவட்டத்தில் இந்த அலாட்மெண்ட் போக நமக்கு ballot unit, control unit, V V PAT அடிஷ்னலாகவே இருக்குது. தேவைப்பட்டால் அதுவும் பயன்படுத்திக்கலாம்.
நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் வண்ண பலூன்களை ஆட்சியர் திரு ராஜகோபால் சுன்கரா இன்று வானில் பறக்கவிட்டார். வரும் மக்களவைத் தேர்தலில் அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை தேர்தல் ஆணையம் அனைத்து பகுதிகளிலும் நடத்தி வருகிறது. குறிப்பாக இளைய தலைமுறை வாக்காளர்கள் தமது ஜனநாயக கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டு வருகிறது. தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த முதல்முறை வாக்காளர் இந்த தேர்தலில் வாக்களிப்பது தமது அங்கீகாரத்தை உறுதி செய்திருப்பதாக தெரிவித்தார்.
என் பேர் மௌனிகா. ஃபர்ஸ்ட் டைம் ஓட் பண்ண போறேன். அந்த ஃபீல் எப்படி இருக்குன்னா ரொம்ப ப்ரௌட் அண்ட் எக்ஸைட்டடா இருக்கு. ஏன்னா எப்பவுமே ஓட் பண்றத ப்ரௌடுன்னு சொல்றேன்னா என்னோட ஒட்டுமொத்த நாட்டு மக்களோட மிகப்பெரிய எதிர்பார்ப்பு தினம் தான் வாக்காளர் தினம். ஏன்னா நாட்டோட மிகப்பெரிய மாற்றம் வந்துரும் அப்படின்னு நம்புற தினம். அதனாலதான் அதை நான் ரொம்ப பெருமை மிகு தினமா சொல்றேன். அந்த நாள்ல ஒரு சிறு பொறியா நானும் இருக்கேன்றதில் ரொம்ப ரொம்ப பெருமையா ஃபீல் பண்றேன். ஓட் பண்றதுன்றது அவ்வளவு சின்ன விஷயம் கிடையாது. இது மிகப்பெரிய அங்கீகாரம் நம்மளுக்கானது. நம்மளுக்கான அங்கீகாரத்தையும் உரிமையும் எதுக்காக யாருக்காக விட்டு கொடுக்காம யாருமே வாக்களிங்க. Thank you.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
வாக்கு என்பது உங்கள் உரிமை, வாக்களித்தல் உங்கள் கடமை. கடமை புரிந்து உரிமை பெறுவது ஜனநாயகத்தின் தனிப்பெரும் பெருமை. கோட்டை கதவை திறக்கும் சாவி உங்கள் வாக்காய் இருக்கலாம். நீங்கள் அளிக்கும் ஒற்றை வாக்கில் தேசிய கொடியே சிறக்கலாம். இதயம் சொல்வதை கேளுங்கள், எல்லாரும் வாக்களியுங்கள். உங்கள் வாக்கு நித்திய வாக்கு, உங்கள் வாக்கு சத்திய வாக்கு, உங்கள் வாக்கு நித்திய வாக்கு, உங்கள் வாக்கு சத்திய வாக்கு.
தமிழக அமைச்சராக திரு பொன்முடி இன்று பிற்பகல் மீண்டும் பதவியேற்கவுள்ளார். ஆளுநர் மாளிகையில் பிற்பகல் மூன்றரை மணிக்கு நடைபெறும் நிகழ்ச்சியில் ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவருக்கு பதவிப் பிரமாணம் செய்து வைக்கிறார். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கைது செய்யப்பட்ட இருபத்தி இரண்டு தமிழக மீனவர்களில் பத்தொன்பது பேரை இலங்கை நீதிமன்றம் விடுதலை செய்துள்ளது. ஆனால் படகுகளை இயக்கிய மூன்று மீனவர்களுக்கு ஆறு மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மீன்பிடி படகுகளை விடுவிப்பது தொடர்பாக ஜூன் மாதம் ஏழாம் தேதி விசாரணை நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக தண்ணீர் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. அனைவருக்கும் தூய்மையான சுகாதாரமான குடிநீர் கிடைப்பதை வலியுறுத்தும் வகையில் மக்கள் அமைப்புகளும் சர்வதேச அமைப்புகளும் அரசுகளும் ஒன்றிணைந்து வலியுறுத்தி வருகின்றன. பாதுகாக்கப்பட்ட குடிநீர் அனைவருக்கும் கிடைப்பதில் உள்ள சவால்களை சமாளிப்பது குறித்தும் நீர்நிலைகளை சுகாதார சீர்கேட்டிலிருந்து பாதுகாப்பது குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டின் உலக தண்ணீர் தினத்தின் கருப்பொருள் வளர்ச்சிக்காகவும் அமைதிக்காகவும் தண்ணீரை பாதுகாப்போம் என்பதாகும். அனைத்து பகுதிகளிலும் தரமான தண்ணீர் கிடைப்பதற்கான ஒத்துழைப்பை வலியுறுத்தும் நோக்கில் இந்நாள் கொண்டாடப்படுகிறது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு இதே நாளில் ஐ நா பொதுச்சபை உலக தண்ணீர் தினத்தை ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடுவதற்கான அறிவிப்பை வெளியிட்டது. சுற்றுச்சூழல் மற்றும் மேம்பாட்டுக்கான ஐ நா அமைப்பின் பரிந்துரையின் பேரில் உலக தண்ணீர் தினம் கொண்டாடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. I P L cricket போட்டிகள் சென்னையில் இன்று தொடங்குகின்றன. முதல் ஆட்டத்தில் சென்னை அணி பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. இப்போட்டி இரவு எட்டு மணிக்கு தொடங்குகிறது. சுவிஸ் ஒபன் பேட்மிண்டன் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் ஸ்ரீகாந்த் இன்று தைவானின் சியா லீயை எதிர்கொள்கிறார். மகளிர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் த்ரிஷா ஜோலி காயத்ரி கோபிசந்த் இணை ஆஸ்திரேலிய இணையை எதிர்கொள்கிறது. சீன மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் ஆயுஷ் ஷெட்டி இன்று சீனாவின் டியான் டோங்கை எதிர்கொள்கிறார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மீண்டும் பயன்படுத்தக்கூடிய செயற்கைக்கோள் ஏவு வாகனம் புஷ்பக்கை தரையிறக்கி இஸ்ரோ சாதனை படைத்துள்ளது. தமிழக அமைச்சராக திரு பொன்முடி இன்று பிற்பகல் மீண்டும் பதவியேற்கிறார். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட பத்தொன்பது தமிழக மீனவர்களை அந்நாட்டு நீதிமன்றம் விடுவித்துள்ளது. உலக தண்ணீர் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. சென்னையில் இன்று தொடங்கும் I P L cricket போட்டியின் முதல் ஆட்டத்தில் சென்னை அணி பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.